இந்த கிணறு ஃபுல்லா 60 அடி. இப்போ நம்ம மோட்டார் போட்டிருந்தோம் அப்படின்னாலுமே மேல வரைக்கும் வந்துருங்க.
இதுல இருந்து நீர்ப்பாசனம் பண்ணுவீங்களா அப்படி?
தோட்டத்துக்கு. இதுல இருந்து என்னை சுத்தி இருக்கவங்களே வந்து நீ வீடியோஸ் போடுற அதனால பண்ணுவ, வீடியோஸ் போடுற அந்த வார்த்தைகளை வந்து நான் அதிகமாவே கேட்டிருக்கேன். உண்மையா சொல்லணும்னா மஞ்சக்காட்டை பார்த்து எனக்கு பொண்ணே கொடுத்தாங்க. ஏன்னா அப்படி ஒரு பசுமையா இருக்கும். சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு மாதிரி ஒண்ணு இருந்துட்டே இருக்கும். நம்ம வீட்டை விட்டு வெளியில வரோம், வெளியில வரும்போது நமக்கு தேவையான காய் எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி எனக்கு வந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன். பிஃபோர் வீடியோ பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் புல்லு வந்துரும். சில நேரங்களில் மெயின்டைன் பண்ண முடியல, மழை காலமா இருக்கும்போது ரொம்ப அதிகமா வந்துரும், உள்ளே வர முடியாத புதரா இருக்கும்.
அப்படியா?
வீட்டு பக்கத்துலயே இருக்கு, பாம்பெல்லாம் வர சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல கணவன் இல்லாத மனைவி போல வாடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கூட இருக்கும். அது வந்து 100% உண்மைதான். நான் வந்து ஒரு நாள் இங்க பாக்கல அப்படின்னா கூட.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராமை திறந்தா என்டர்டைன்மெண்ட் சம்பந்தமான நிறைய வீடியோக்கள் நம்மளால பார்க்க முடியும். ஆனா இப்போ நாம சந்திக்க வந்திருக்கவங்க முழுக்க முழுக்க ஃபார்மிங், அதுவும் இயற்கை விவசாயம் சம்பந்தமான வீடியோக்களை தன்னுடைய sakkapodu channel மூலமா அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. டே டு டே ஆக்டிவிட்டி, ஒரு விவசாயத்துல காலையில தொடங்கி சாயந்தரம் வரை என்னென்ன வேலைகள் நடக்கும், எப்படி வந்து அந்த ப்ராசஸ் நடக்குது, அப்படி டீட்டெயிலாக வந்து தொடர்ந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவங்க ஃபார்ம் எப்படி இருக்கு, இப்படி A to Z விஷயங்களை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கும்.
தொடர்ந்து உங்க சேனலை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆர்கானிக் விவசாயம் சம்பந்தமான நிறைய தகவலை ஷேர் பண்ணிருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்றீங்களா அப்படின்னு இங்க வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி நீங்க என்ட்ரா, நீங்க உங்க பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதுலேருந்து போகலாம்னு நினைக்கிறேன்.
என்னோட பேர் புனிதா. நான் படிச்சது வந்து பார்த்தீங்கன்னா MPhil costume designing and fashion. மேரேஜ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் லைஃப் தான். ஆனால் அந்த பேஸ்மெண்ட் வந்து அம்மா அப்பா வீடு வந்து இருந்தது ஒரு தோட்டம், விவசாயம் சார்ந்ததாக இருந்தோம். தண்ணி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் நம்ம டவுனுக்கு வர வேண்டிய சூழ்நிலை. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் தான். அதுக்கப்புறம் விவசாயத்தை பற்றி பெருசாக நம்ம பார்க்கறது தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த பேஸ்மெண்ட் வந்து நமக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு ஒரு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. நான் வந்து இப்படி ஒரு வில்லேஜ்குள்ளே வந்து வருவோம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை.
வில்லேஜுக்குள்ள வருவோம், அப்படி வாழ்வோம், இப்படி யூடியூப்ல வருவோம்.
வாழ்வோம் அப்படிங்கிற கண்டிப்பா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. நார்மலா வந்து ஒரு நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறம் லைஃப் எப்படி போகும் அப்படிங்கிற ஐடியா வந்து பெருசா இல்லாம தான் இருந்தது. உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அம்மாவா ஒரு டெலிவரிக்கு அப்புறம் நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு நினைப்போம். உள்ள இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு மருந்து அடிக்கிறது, அப்ப நம்ம இந்த மாதிரி உணவை தான் சாப்பிடுறோமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இதுல இருந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணி நமக்கு வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் ஆர்கானிக்கா கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
நீங்க படிச்சது வந்து காஸ்டியூம் டிசைன் படிச்சீங்க, வாழ்ந்தது சிட்டியில.
இங்கே அப்படியே டோட்டலாக பேரலல் லைஃபு. ஸோ இப்படியான ஒரு சூழலில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தது எப்படி அடாப்ட் பண்ணிட்டீங்க? உங்களுக்கு அது பிடிச்சி தான் பண்ணீங்களா, இல்லை வேற வழியே இல்லை அப்படின்றதுனால விவசாயத்துக்குள்ள வந்தீங்களா?
வேற வழி இல்லை அப்படிங்கிறதுல விவசாயங்கிறது பிடிக்காம கண்டிப்பா போகாது. நான் சொன்னேன் இல்லையா, நான் தாத்தா சின்ன வயசா இருக்கும்போது 5th வரைக்கும் தாத்தா கூடயே தான் சுத்திட்டு இருப்போம்.
ம்.
காலையில எழுந்திரிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பாத்தி கீரை பாத்தி களை வெட்டிட்டு தான் எங்களுக்கு வந்து சாப்பாடே போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல தான் வளர்ந்தோம்.
ம்.
பட் அது வந்து கண்டிப்பா நமக்கு இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுங்கிற ஐடியா வந்து இருந்தது. காஸ்டியூம் டிசைனிங்லேயே வந்து ஒரு சாரீ பிஸ்னஸ் அந்த மாதிரி நானும் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு என்னன்னா இங்க வரும்போது எனக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியாது. ஊருக்குள்ள வந்து பெருசா யாரு கூடயும் வந்து இன்ட்ராக்ஷன் வந்து இருக்காது. அப்ப என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியல. அந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா நான் யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி குக்கிங் வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். சைட் பை சைட் பாத்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ்லயே வந்து தோட்டத்துல போய் சமைக்கிறது ஆர்வம் வந்து தானாவே நமக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அதெல்லாம் பண்ணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி போடும்போது தான் திடீர்னு ஒரு நாள் பாக்கு தோப்பெல்லாம் காமிக்கும் போது இதை காமிங்கன்னு சொல்லி சில கமெண்ட்ஸ் வரும்போது சரி நம்ம தோட்டத்தையே நம்ம லைஃப் ஸ்டைலே போட்டா என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். நம்ம ஒரு வீடியோ ஃபார்மிங்ல கொடுக்கும்போது எனக்கு அந்த குக்கிங்க்கு கிடைச்ச சப்போர்ட்டை விட ஃபார்மிங்க்கு ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது. அந்த அவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கறத நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப நம்ம இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க, இந்த லைஃப்காக இந்த வில்லேஜ் லைஃப்காக இவ்வளோ பேர் ஏங்குறாங்களா டவுன்ல இருந்து அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை தோணும் போது அப்ப இதுவே நம்ம இன்னும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படிங்கறத கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொன்னு எனக்கு வந்து ஓன் இன்ட்ரெஸ்ட் அதிகம், இந்த மாதிரி காய் தோட்டம் போடுறது. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு மாதிரி ஒன்று இருந்துட்டே இருக்கும். நம்ம வீட்டை விட்டு வெளியில வரோம், வெளியில வரும்போது நமக்கு தேவையான காய் எல்லாமே இருக்கு அந்த மாதிரி எனக்கு வந்து நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அப்ப வீட்டுல அம்மா வீட்டுல இருக்கும் போதே மாடி தோட்டத்துல சில ட்ரம்லாம் வச்சு பூச்செடி வைக்கிறது, காய் வைக்கிறது எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ ஒருவேளை அதனோட இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு இங்க பார்க்கும்போது நம்ம இன்னும் நல்லா பண்ணலாங்கிறதுல இது வேண்டாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணதே கிடையாது.
அது ஃபார்மிங்க்கு வர்றதுக்கு அது ஒரு லீடாக இருந்தது.
கண்டிப்பா அது ஒரு ஆரம்ப கட்டம்னு சொல்லலாம்.
ஸோ இதுதான் உங்களுடைய ஆரம்ப கட்டம் இல்லையா? இப்போ நீங்கள் சொன்னீங்க பாக்கு தோட்டம், தென்னந்தோப்பு இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ ஓவராலாக உங்கள்கிட்ட என்னென்னலாம் ஃபார்மிங்கில் இருக்குது, என்னென்னலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே?
நான் இங்க ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ள வரும்போதே ஃபுல்லா மஞ்சள் தோட்டம் தான். அப்படியே மஞ்சள் வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும்.
ம். ஃபுல்லாகவே.
பார்க்கும்போதே உண்மையா சொல்லணும்னா நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், மஞ்சள் காட்டை பார்த்து எனக்கு பொண்ணே கொடுத்தாங்க. ஏன்னா அப்படி ஒரு பசுமையா இருக்கும். மஞ்சளுக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் ஜாஸ்திங்க, அதிகமா செய்யற மாதிரி இருக்கும். பட் அதுக்கான லாபமும் கொஞ்சம் கம்மி தான். அதனாலேயே நம்ம ஊர்லயே நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் தோட்டமா பார்த்த இடங்கள்லாம் இன்னைக்கு பாக்கு மரமா மாறிடுச்சு. ஏன்னா மஞ்சளை கம்பேர் பண்ணும்போது பாக்குல வந்து கொஞ்சம் லாபம் இருக்கு அப்படிங்கறனால நிறைய பேர் பாக்குக்கும் மாறிட்டாங்க. இப்ப நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள்ல இருந்து மாறி பாக்கு, தென்னை, வாழை அது மட்டும் தான் இப்ப இருக்குங்க.
Okay okay. அதை தாண்டி இப்போ உங்களுக்கான ஓன் இடம் வந்து எவ்வளோ இதில் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆரம்பத்தில் உங்கள் வீடியோக்களில் வந்து காட்டுவீங்கல்ல, அது எவ்வளோ இதில் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த 2 சென்ட்ல வந்து கீரை காயெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன்.
வந்து நாங்கள் வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அந்த 2 சென்ட் தான்.
அந்த 2 சென்ட்டுங்க.
ஓகே, அந்த 2 சென்ட்டை பார்த்துடலாமா?
பாத்துடலாங்க.
இங்கிருந்து தான் உங்கள் பயணம் ஆரம்பிச்சது இல்லையா?
ஆமாங்க, இங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இது வீட்டு பக்கத்துலேயே இருக்கும் இந்த இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா, கிணத்து மண்ணெல்லாம் போட்டு சும்மா தான் இருந்தது. எந்த ஒரு யூஸும் இல்லாம தான் இருந்தது. எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த காய் செடி போடுறதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம். அப்போ ஸ்டார்டிங்ல வந்து நான் கேட்டிருந்தேன், இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ ரொம்பவே யோசிச்சாங்க. ஏன்னா நான் டவுன்ல இருந்து வரும்போது நிறைய யோசிச்சாங்க, இதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. இன்னொன்று மண்ணு கொட்டணும் அப்படின்னா ஒரு 10,000 செலவு வந்து கண்டிப்பா பண்ற மாதிரி இருக்கும். ஏன் தேவையில்லாம செலவு பண்ணோம் அப்படின்னும் அது ஒரு ரீசனாகவும் இருந்தது, அப்படியும் இருந்தது.
அப்படி யோசிச்சாங்க.
இதுல போய் மண்ணு கொட்டி என்ன பண்ண போறோம் அப்படின்னு. அதுக்கு வந்து நான் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்துக்கு மேலேயே ஆயிருச்சு. ஏன்னா இது ரொம்ப பள்ளமா இருந்தது.
இப்போ பள்ளமாக இருந்த இடம்,
ஆட்கள் விடணும். கிட்டத்தட்ட ஒரு 15Kக்கு மேலேயே வந்து நமக்கு செலவாகிற மாதிரி இருந்தது. ஸ்டார்டிங்ல யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணுவேன்னா, இப்ப பாக்குத்தோப்பு வாழைத்தோப்புலாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து கேப் இருக்கு இல்லையா, ஊடு பயிரா பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து கீரை போடுறது, கத்திரி செடி, வெண்டை செடி அந்த மாதிரி போடுறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த கேட்கும்போது நமக்குன்னு தனியா இருக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஏன்னா இப்ப நம்ம பாக்குத்தோப்புல வாழைத்தோப்புக்குள்ள எல்லாம் போறோம் அப்படின்னா டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சில வேலைகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு உரம் கொடுக்குறாங்க, உள்ள வந்து நடப்பாங்க, தென்னந்தோப்புல வந்து தேங்காய் போடுவாங்க, மட்டை விழுகும், அந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்போ வந்து நம்ம விதையெல்லாம் போட்டு நல்லா முளைச்சு வந்திருக்கும். அப்போ கஷ்டமா இருக்கும், என்னடா பண்ண முடியலையே, நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி இந்த மாதிரி பண்ணிடுறாங்க அப்படின்னு.
அதை மிதிச்சிருவாங்க.
அந்த ஸ்டேஜ்ல தான் மிதிச்சிருவாங்க. அதை வந்து ஏன்னா அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. தேங்காய் போட வராங்கன்னா அவங்க மரம் ஏறி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. அப்ப அந்த கீரையை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அது நமக்கு மட்டும் தான் பொக்கிஷமா தெரியும். அவங்களுக்கு வந்து அவங்க வேலை தான் பெருசா இருக்கும். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு சின்ன இடம் கொடுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த கேட்டேன். ஒரு 6-7 மந்த்க்கு அப்புறம் இந்த இடத்த வந்து கொடுத்தாங்க.
அந்த இடத்துல எவ்வளோ நேரம் அது மாதிரி ட்ரை பண்ணீங்க? ஊடு பயிரா எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணீங்க?
அது மேரேஜ் ஆகி ஒரு 3 இயர்ஸ் வரைக்குமே வந்து அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கத்திரி செடி, வெண்டை செடி அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இடத்த கேட்கும்போது பாத்தீங்கன்னா, அண்ணா வீடு வந்து பீக்கங்காய் தோட்டம் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் சைட்ல வந்து பீக்கங்காய் தோட்டம் அப்படின்னா நீங்க பந்தல் பார்த்திருப்பீங்க, அந்த மாதிரி பந்தல தான் போடுவாங்க. அவங்க வந்து புதுசா எப்படி ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பந்தல் மீன் வலை கட்டி இங்க பாருங்க வெர்டிகலா ஸ்ட்ரைட்டா போற மாதிரி போட்டிருந்தாங்க.
வெர்டிக்கல்ல.
அப்ப இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா, நம்ம சுத்துக்கால் ஃபுல்லா கொடி வகையெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை பார்க்கும்போது ஒரு ஐடியாஸ் கிடைச்சது. அதுல வந்து பாத்தீங்கன்னா கொடி வகை வந்து புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் அந்த மாதிரி எல்லாம் வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். அப்ப இது நல்ல ஐடியாவே இருக்கு. இது கொஞ்சம் ஸ்பேஸா இருந்தாலும் ஒரு 2 சென்ட் தாங்க இது வந்து இருக்கும். அப்ப நான் வந்து கேட்டிருந்தேன், கம்பி வந்து ரெடி பண்ணி சுத்துக்கால் ஃபுல்லா கட்டிக்கலாம், ஒரு வீட்டுக்கு வந்து கண்டிப்பா இது போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப இந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு வந்து ஓகேவா இருந்தது கொடி வகை எல்லாத்துக்குமே. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து
இது எவ்வளோ அடி இருக்கும்? அது கிட்டத்தட்ட பார்த்தா இதுலயே அவ்வளோ காய்கறிகள் எடுக்கிறீங்க போல இருக்கே.
ஆமாங்க, இது 10, 20, 30, 40, ஒரு 60 அடிங்க.
அவ்வளோதான். 60 அடியில் எவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
60 அடி தாங்க.
ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது
கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நேர்ல பார்க்கும்போது குட்டியா தெரியும். பட் நான் வீடியோல ஹார்வெஸ்ட் பண்றேன் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு எனக்கு கண்டினியூஸா காய் இருந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
பட் எனக்குமே ஸ்டார்டிங்ல தெரியல, ஒரு வீட்டுக்கு தேவையான காய் நமக்கு போக அம்மா வீட்டுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா காய் கொடுத்து விடுற அளவுக்கு காய் இருக்கும். இதுலயே பாருங்க இப்ப முடிஞ்சிருச்சு. இதெல்லாமே வந்து நான் எதுவுமே பண்ணாம இருக்கும்போதே நான் உள்ள ஒரு கூடை எடுத்துட்டு வந்தேன். என்னால முட்டைக்கோஸ் பறிக்க முடியுது, காலிஃபிளவர் பறிக்க முடியுது, புடலங்காய் இருக்கு, பீக்கங்காய் இருக்கு. நேத்து பாவக்காய் ஒரு 5-6 இருந்தது, இப்பவும் பாவக்காய் தொங்குது பாருங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு தாராளமா எனக்கு வந்து இந்த கொடியில மட்டும் போதும். கண்டிப்பா வந்து இந்த ஐடியா நான் ஃபாலோ பண்ணுங்கன்னு என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ ஸ்பேஸ் தான். இன்னொன்னு நமக்கு புல்லு புடுங்குற வேலையும் ரொம்ப கம்மி தான். ஒரே ஒரு பாத்தி போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணா போதும்.
புல்லுமே வராது. மேல இங்க முன்னாடி வந்து வேப்ப மரம் இருக்கு பாத்தீங்களா, அதனோட இலைகள்லாம் கீழே விழுகும். அதை வந்து அப்படியே கீழே கொட்டி விட்டுருவோம். உரமும் ஆச்சு, அதே டைம்ல புல்லுமே வராம இருக்கும். இப்போ ஒரு 1.5 இயர்ஸா நான் மெயின்டைன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, ஆனா வேலைகள் செய்யாமலாம் இல்ல, எடுத்ததும் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம வேலைகள் செஞ்சு நமக்கு ஏத்த மாதிரி அந்த இடத்த மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் கண்டினியூஸா நமக்கு கொடிக்காய்க்கு வந்து பஞ்சமே இருக்காது.
பஞ்சம் இருக்கு.
நாட்டு காய்கறிகள் அத்தனையுமே போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு கீரையில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். ஏன்னா அம்மா வீட்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் கீரை தோட்டம் போட்டு கீரை வந்து மார்க்கெட் கொண்டு வருவாங்க. இப்ப பண்ணலனாலும் அம்மாக்கு அதை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். பின்னாடி இருந்து எனக்கு நிறைய கைட் பண்ணுவாங்க. இப்ப கொத்தமல்லி எப்படி போடணும், சிறுகீரை எப்படி போடணும், ஒரு படி போட்டா எத்தனை கத்தை வரும், அந்த அளவுக்கு வந்து எல்லாமே எனக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. பின்னாடி இருந்து அம்மாட்ட கேட்டுப்பேன்.
அம்மாட்ட கேட்டுப்பீங்க.
ஒரு சில டைம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விதை போடு, இங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
இங்க வந்து.
அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் இருந்துச்சு. இது ஒரு சின்ன தோட்டம் தான். அந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 6-7 வகையான கீரை போட்டுப்பேன்.
ஓ!
வீட்டுக்கு போக வெளியிலுமே எனக்கு கொடுக்குற அளவுக்கே இருக்கும். என்னடா பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு கீரை வந்து இருந்துட்டே இருக்கும். அந்த கூடை எடுத்துட்டு வந்தா ஒரு 5 வகையான கீரை என்னோட கூடையில இருக்கும். அன்னைக்கு என்ன சமைக்கலாம், ஓ எக்ஸ்ட்ரா இவ்வளவு இருக்கும் இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து காய் கண்டிப்பா இருக்கும்.
கீரையில தான் ஸ்டார்ட் பண்ணீங்க.
கீரையில தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த கொடியுமே போட்டாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணதான் பாத்தீங்கன்னா இந்த காலிஃபிளவர் முட்டைக்கோஸ்லாம் நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, தோப்புல போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அது வந்து கொஞ்சம் தூரமா போய் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியல. தோப்புமே கொஞ்சம் மரம் பெருசாயிருச்சு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாதப்ப இங்க ட்ரை பண்ணோம். இதுவுமே வந்து வர ஸ்டார்ட் ஆகுது.
வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்க வீடியோக்குள்ள பார்க்குற சிட்டிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா தெரியும். இப்போ நீங்க இந்த இடத்த கொடுத்த பிறகு இங்க ஈல்டு வர ஆரம்பிச்ச பிறகு இவங்களுக்கு வந்து இயல்பா தானே இருக்கும். இங்க தோட்டத்திலேயே இருந்தவங்க இவங்க எப்படி ரிசீவ் பண்ணாங்க அதை?
அவங்களுக்கு வந்து அது இயல்பு தான் சொன்ன மாதிரி. இப்ப நம்ம ஊர்ல பக்கத்துல இருந்து நான் பீக்கங்காய் போடுறேன், புடலங்காய் போடுறேன் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு நார்மல் தான்.
ம், ம். ம்.
இப்ப நான் சில விஷயம் ரியலைஸ் பண்ணேன். நான் டவுன்ல இருந்து வந்தனாலுமே தோட்டம் இல்லாதவங்களே இல்லை. இங்க பாத்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான் தொழில் அப்படிங்கறதே. இங்க பாத்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான். நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா காயே இருக்காது. தனக்கு தேவையான, இப்ப நம்ம வீட்டுல ஒரு 10-15 பப்பாளி மரம் இருக்கு. இது அப்ப இருந்தே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டாங்க. இப்ப அங்கங்க விதைகள் விழுந்து முளைக்கும். என்கிட்ட பப்பாளி கேட்பாங்க, நான் கூட கேட்பேன், இவ்வளவு தோட்டம் இருக்குல்ல, ஒரு 4-5 பப்பாளி மரம் ஓரமா போட்டு விட்டா அதுவே வரும்ல அப்படின்னு. இன்னும் அதனோட புரிதல் இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு அவங்களுக்கு வேலைகளும் அதிகமா இருக்கும். இருந்தாலும் அதுவே வந்து சில விஷயங்கள் வந்து யோசிப்பாங்க பண்ண முடியாம.
நீங்க சொல்றது புரிஞ்சுது. இப்ப இங்க ஃபுல்லாவே எல்லார்ட்டையும் லேண்ட் இருக்கு. ஆனா அவங்க வீட்டுக்கான காய்கறிகளை யாருமே போடுறதில்ல.
மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்மளால வச்சு கொண்டு வர முடியும் அப்படிங்கறதுல வந்து யாருமே வந்து இன்வால்மெண்ட் காமிச்சு பண்றது இல்ல.
இன்னும் இந்த கொடி காய்கறிகளா இருக்கட்டும், இந்த முள்ளங்கி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணும்போது என்னென்ன எரர்ஸ் எல்லாம் இருந்துச்சு உங்களுக்கு?
கண்டிப்பா வந்து இயற்கை அப்படிங்கும்போது அதுல சவால் வந்து நம்ம பார்த்துதான் ஆகணும். ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா களை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. ஏன்னா நானும் புதுசா உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அந்த களை எடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும். பார்க்க சின்ன இடம் அப்படின்னு சொன்னாலுமே இது வந்து நான் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பாக்குறீங்க, பிஃபோர் வீடியோ பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் புல்லு வந்துரும். சில நேரங்களில் மெயின்டைன் பண்ண முடியல, மழை காலமா இருக்கும்போது ரொம்ப அதிகமா வந்துரும், உள்ளே வர முடியாத புதரா இருக்கும்.
அப்படியா?
வீட்டு பக்கத்துலயே இருக்கு, பாம்பெல்லாம் வர சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல அதுக்குமே ஆட்களை கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா என்னால இவ்வளோத்தையும் கிளீன் பண்ண முடியாது. இன்னொன்னு ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா புல்லுக்கு வந்து மருந்து அடிப்பாங்க, களைக்கொல்லி வந்து அடிப்பாங்க. நான் வந்து அது என்ன ஆனாலும் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத கம்பல்சரி கேட்டுக்கிட்டேன்.
நீங்க வந்த பிறகு.
என்னால ஸ்டார்டிங்ல வந்து அவங்கள சொல்லி கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா அவங்க அதுக்கு பழகிட்டாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வேற வழி இல்ல. இன்னைக்கு ஆள் இங்க வராங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 350 ரூபாய் கூலி கொடுக்குறோம். ஒரு 4ல இருந்து 5 பேர் செய்யணும். அது இவ்வளோ புல்லு இருந்தா 2 நாள் செய்வாங்க. இதுக்கு நான் செலவு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் வந்து செலவு பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து யதார்த்தமா எல்லாருமே சொல்றதுதான். 1500 ரூபாய்க்கு நான் 2 வாரத்துக்கு காயே வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கேட்டுட்டே இருப்பேன், அதை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு. என்னால ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப கேட்டு கேட்டு இந்த இடத்த நானே முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப களையும் எடுப்பேன். எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு நான் அதையும் கத்துக்கிட்டேன். இருந்தாலும் பண்ண முடியாதுல்ல, ஒரு சக்திக்கு மீறி நம்ம டவுன்ல இருந்து வளர்ந்து வந்திருக்கோம், ஒரு சக்திக்கு மீறி நம்மளால பண்ண முடியாது. இப்போ அவங்களோட புரிதல் வந்து கொஞ்சம் அதிகமாயிருச்சு.
மாறி இருக்கு.
இப்போ வந்து ஆட்கள் விட்டு எனக்கு ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு 4 ஆள் வந்து எனக்கு தோட்டத்துக்கு வரும்போது இங்க நான் கேட்டேன், வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க.
இந்த களை எடுக்கிறது மட்டும் ஆட்கள் வச்சுருக்கீங்க, மற்ற வேலைகள் எல்லாமே நீங்க தனியாக தான் நீங்களே பண்ணிடுவீங்க.
மற்ற வேலைகள் எல்லாமே நாங்களே செஞ்சுக்குவோம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த களைக்கொல்லி அடிக்கிறதுல வந்து நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதை மெயின்டைன் பண்றதுக்கு என்னென்ன உரங்கள்லாம் நீங்க கொடுக்குறீங்க? ஆர்கானிக்கா எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க?
மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மெயினாக புண்ணாக்கு வந்து 5 வகை வந்து வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்கு வந்து நல்லா தண்ணியில கரைச்சு செடிகளுக்கு வந்து ஊற்றுவோம். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா அதுதான். பூச்சி தாக்கத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியாத சமயத்துல பார்த்தீங்கன்னா பயோல வந்து மருந்து இருக்கு இல்லையா, அது வாங்கி எப்பயாவது அடிப்போம். அது கொஞ்சம் ரேராக தான் அடிப்போம், ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். அதுக்கு மேலே புளிச்ச மோர் வந்து நான் கரைச்சி வச்சிருப்பேன், தேங்காய் பால் கலந்து அப்பப்போ தெளிச்சு விடுறது, மோர் கரைசல் வந்து போடுவேங்க.
மோர் கரைசல்.
அதுக்கப்புறம் நம்மளதே மாடு இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா கோமியம் மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை கரைச்சி பச்சை சாணியவே வந்து கொஞ்ச நாள் ஊற வச்சிருந்து அதை வந்து அப்படியே தண்ணியிலேயே விடுவோம்.
ம்.
மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் நாங்க யூஸ் பண்ணுவோம். இது பாத்தீங்கன்னா இப்போ 3 மந்த் இருக்கும். ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் முடிஞ்சுது. ஓவராலா எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். சம்மர் அப்படிங்கறனால இன்னொன்னு நம்ம கிளைமேட்க்கு வந்து முட்டைக்கோஸ் வராது இல்லையா, அதனால கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கு.
ம்.
பட் இந்த சைஸ் வந்து நம்ம இயற்கையா பண்றோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டு தேவைக்குங்கும் போது இது வந்து ஓகேவா இருக்கும்.
ஓகே தான். ஆர்கானிக்கே கிடைக்கணும், நம்ம கண்ணு நாமளே விளைவிச்சு சாப்பிடணும், அந்த ஒரு மேட்ரு.
விளைவிச்சு சாப்பிடுறோம். மேக்ஸிமம் முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாமக்கல் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஈரோடு சைடு நாமக்கல்ல, கொடைக்கானல் அந்த மாதிரி சைடில் தான் இது வந்து அதிகமாக வரும். ரீசெண்ட் டேஸில் தான் வந்து நமக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர் சைடில் நாட்டு காய்கறி வந்து எல்லாமே கிடைக்கும். பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் நம்ம வந்து முட்டைக்கோஸ், காலிஃப்ளவருக்குலாம் பழக்கப்பட்டவங்களா இருந்திருக்கோம் ஒரு ஸ்டேஜ்ல. அப்படி பார்க்கும்போது நம்ம இதை வந்து வெளியில வாங்கவும் முடியாது. ஏன்னா வந்து அதிகப்படியான மருந்தடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், காலிஃப்ளவருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளே அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் கொஞ்சம் நாற்று மட்டும் வாங்கி வச்சு பார்த்தோம். ஸ்டார்டிங்ல வந்து தென்னந்தோப்புல ஊடு பயிரா போடும்போது நல்லாவே வந்து ரிசல்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டு தேவைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். எல்லா டைமும் கிடைக்காதும் நமக்கு நல்லதுதான். ஏன்னா இப்போ ஒரு காய்கறி இருக்குன்னா நம்மளால ரெகுலரா சாப்பிட்டா போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அப்பப்ப கிடைக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு 2-3 மாசம் நடுவுல கேப் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு கண்டினியூஸா காய் இருந்துகிட்டே இருக்கும்.
சுழற்சி முறையில் மாத்திட்டே இருப்பீங்க வேற வேற.
ஆமா.
காலிஃப்ளவரும் இதே சைஸ் தான் வருது இல்ல?
இல்ல காலிஃப்ளவர் நல்லா அந்த சீசன் வரும்போது பாத்தீங்கன்னா சைஸ் பெருசா வரும். நம்ம இன்னுமே இதுக்கான உரங்கள் கொடுத்தாலுமே கொண்டு வர முடியும். பட் நம்ம வந்து நம்மளோட மெயின்டெனன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டா வந்துருது, போதும் அப்படின்னு விட்டுறோம்.
இது போதும் அப்படின்னு விட்டீங்க. இப்ப அந்த பக்கம் காய்கறிகள்லாம் பார்த்தா இங்க ஃபுல்லாவே பழ மரங்கள் நிறைய இருக்கிறது.
ஆமாங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் தென்னந்தோப்பா தான் இருந்தது.
ம்.
ஒவ்வொரு மரமா வந்து இப்போ தென்னை மரம் வந்து ஒரு 60 வருஷம் 70 வருஷம் ஆகும்போது பாத்தீங்கன்னா அந்த மரத்தை வெட்டுற கேப்லலாம் வந்து பழ மரங்கள் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து பாத்தீங்கன்னா மாமரம். அதுவும் இதுல ஒரு மரம் தானா முளைச்சு அந்த சைடு வந்து அதை அப்படியே விட்டுருந்தோம். இதுல மட்டும் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பழ மரங்களுமே இருக்கு. சீதாப்பழம் இருக்கு, முள் சீதா, பலாப்பழம், பப்பாளி, ஒரு 6-7 பலாமரம் இப்பதான் வச்சிருக்கோம். திரும்பியும் நாவல் மரம் இருக்கு, முருங்கை, அந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா பழ மரங்கள் எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே நீங்க வச்சதா? நீங்க வந்த பிறகு வச்சதா இல்லை முன்னாடியே இருந்ததா?
1-2 இருந்தது. இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் முள் சீதா, அந்த பலாமரம் எல்லாமே இப்ப ஃப்ரூட்ஸ்லாம் வச்சோம்.
இது மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க. ஓகே, இதான் நீங்க வீடியோவில் காட்டுற உங்களுடைய கிணறுங்களா?
ஆமா, இதாங்க.
ஸோ பசங்கெல்லாம் குளிக்கிறதுனா இங்கே வந்துடுவீங்க குடும்பத்தோட.
சம்மர் டைம்ல இங்க வந்துருவோம்.
ஓகே, பயங்கரமா இருக்கே, அதி பயங்கரமான கிணறு. நான் உள்ள வர பயமா இருக்கு. எவ்வளோ அடி ஆழம் வேணும் இது?
இது 60 அடி இருக்குங்க.
ஓ,
இந்த கிணறு ஃபுல்லா 60 அடி. இப்போ நம்ம மோட்டார் போட்டிருந்தோம் அப்படின்னாலுமே மேல வரைக்கும் வந்துருங்க தோட்டத்துக்கு.
இதுலேருந்து நீர்ப்பாசனம் பண்ணுவீங்களா அப்படி?
இதுல இருந்து
வெறும் 2 சென்ட் இடத்துல இவ்வளோ காய்கறிகள் பண்ண முடியுமா, இவ்வளோ வெரைட்டி பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்கூடா பார்த்தோம். இப்போ இதோட சக்ஸஸ் அடுத்து வந்து ஒரு 10 சென்ட் இடத்துல காய்கறிகள் பண்ணுறதா சொன்னாங்க. அதையும் நம்ம பார்த்தலாம் மேம்.
பாத்துடலாம்.
ஸோ இதுதான் அந்த 10 சென்ட்டா?
ஆமாங்க, இதுதான்.
இங்கேயும் வெர்டிக்கல் கார்டன் ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறல?
ஆமா, இதுலயும் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதுல நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இன்னும் வந்து பெட்டரா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த கார்டனோட இது. இது நீங்க பார்க்கும்போது தெரியும்.
இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு இந்த கார்டன்?
இப்போ இது வந்து செகண்ட் ஹார்வெஸ்ட். ஃபர்ஸ்ட் முடிச்சது, அதுக்கப்புறம் இப்போ வந்து செகண்ட் டைம் போட்டிருக்கோங்க.
அதான் ஒரு 6 மாதம் இருக்குங்களா?
6 மாசம் இருக்குங்க.
இது எப்படி இருக்கு? சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கா இல்லை எப்படி?
இது ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்குங்க. ஏன்னா அங்க ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருந்திருக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். அதுவே எனக்கு வந்து பெஸ்ட்டான ரிசல்ட் தான் கிடைச்சது. இது வந்து பாத்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் ஸ்டார்டிங்ல. மரம்லாம் வச்சு ஒரு 60 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுங்க ஒரு சில மரங்கள்லாம். அதெல்லாம் இப்ப வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு நான் இந்த இடத்த வந்து கேட்டிருந்தேன். பட்டுப்பூச்சி வந்து மாடு ஆடு இருக்கும்போது வந்து போட்டிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே அப்படி ஒரு புதர் மாதிரி இருந்துச்சு இந்த ஏரியா மட்டும், இந்த ஸ்பேஸ் மட்டும்.
இந்த ஸ்பேஸ் இருந்துச்சு.
நாங்க ரொம்ப கேட்டுட்டே இருந்தனால இதை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் சுத்தி வந்து வேலி போடலங்க. நம்ம வந்து மீன் வலை கட்டி தான் ஒரு 4000 5000 மட்டும் தான் செலவு பண்ணியிருப்போம். அதிகமா செலவு பண்ணல, நம்மளே எல்லா வேலைகளையும் செஞ்சு கட்டி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வந்து நல்லா இருந்தது. இருந்தாலும் நம்மளுக்கு கோழி ரொம்ப அதிகங்க. கோழிலாம் உள்ள வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
உள்ள வர ஆரம்பிச்சு.
மயில் நிறைய வரும். அதை பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு 1 lakh கிட்ட செலவு பண்ணி சுத்தி வந்து வேலி போட்டாச்சு. இப்போ நம்ம கம்பி வேலி வந்து போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கம்பி வேலி போடுறோம் அப்படின்னாவே அதுல கொடி வந்து படர விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொடி படரும் போது சீக்கிரமா அந்த ரஸ்ட் ஃபார்மேஷன்லாம் வரும் அப்படின்னு. பட் நம்ம வந்து இந்த டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு சுத்தி வேலி போட்டு அதை 8 அடியில போட்டிருக்கோம். நம்ம அங்க கொடிக்காயெல்லாம் போட்டோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி போடும்போது சொரக்காய் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது வந்து மீன் வலை கட்டும்போது அப்படியே வளைவே இழுக்க ஆரம்பிக்கும். ஆனா கம்பி வேலி போட்டா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல, சொரக்காய் அந்த மாதிரி காயுமே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்ப சுத்தி வந்து அந்த வேலியில இப்ப செகண்ட் ஹார்வெஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு ஆரம்பத்தில் மீன் வலை தான் போட்டிருந்தீங்க.
மீன் வலை தான் போட்டிருந்தோம். இப்ப செகண்ட் டைம் போடும்போது தான் இப்ப கம்பி வேலி வந்து போட்டிருக்கோம்.
Okay okay okay. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் பண்ணுறதுனால தான் இதுக்கு சம்மதிச்சாங்களா, இல்லை அப்படி இல்லையா?
அப்படிதான் அவங்களோட தாட் எல்லாமே. இப்ப என்னை சுத்தி ஒரு அண்ணா அக்கா என்னை சுத்தி இருக்கவங்களே வந்து நீ வீடியோஸ் போடுற அதனால பண்ணுவ, வீடியோஸ் போடுற அந்த வார்த்தைகளை வந்து நான் அதிகமாவே கேட்டிருக்கேன். உண்மையா சொல்லணும்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம வீடியோஸ் போட்டாலுமே பண்ண முடியாது. ஏன்னா வீடியோஸ்ங்கிறது என்னுடைய ஒரு தனி செக்ஷன் தான். இதுக்கு நான் தனியா ஒர்க் பண்ணும். காலையில எழுந்திரிச்சா சின்ன தோட்டமா இருந்தாலுமே களைக்கு மட்டும் தான் நாங்க வந்து அப்பப்போ ஆட்கள் கூட்டுப்போம். அந்த விதை போடுறதுல இருந்து அதை டெய்லி வந்து மெயின்டைன் பண்றதுல இருந்து, திருவள்ளுவர் கூட ஒரு குறள்ல சொல்லியிருப்பாரு, நம்ம டெய்லி வந்து தோட்டத்தை பார்க்கலன்னா ஒரு கணவன் இல்லாத மனைவி போல வாடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் கூட இருக்கும். அது வந்து 100% உண்மைதான். நான் வந்து ஒரு நாள் இங்க பார்க்கல அப்படின்னா கூட நமக்கு அந்த ஃபீல் வந்து இருக்கும். நம்ம ரெகுலரா வந்து பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். கண்டினியூஸா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னதான் வீடியோஸ்க்காக பண்றோம் அப்படின்னாலுமே அதுல கண்டிப்பா நமக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும்தான் நம்மளால ஃபார்மிங்குள்ள வந்து உள்ள இருக்க முடியும்.
வீடியோன்றது ஒரு சைட் பார்ட், அவ்வளோதான்.
சைட் பார்ட் தான்.
மத்தவங்களுடைய தாட் இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக
என்னோட வந்து நான் ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அது சின்ன தோட்டமா இருந்தாலும் அந்த அறுவடையெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இது வந்து நல்ல ஐடியாவா இருக்கு, நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்னு. அப்ப நமக்கு அது வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அதுல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கும் நிறைய ரிசல்ட் வந்து தெரிஞ்சுது. நம்மளால வந்து எவ்வளவு காய் போட முடியும், நம்ம நிறைய வந்து பண்ணணும் அப்படின்னா இயற்கையா வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறியுமே எடுத்துக்க முடியுங்கிற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு நிஜமாவே வந்துச்சு. பட் நான் உண்மையா சொல்லணும்னா எனக்கு அது வீடியோ தான் சப்போர்ட்னே சொல்லுவேன். எனக்கு நான் வீடியோஸ் போடாம இருந்திருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியாது. காயெல்லாம் போட்டிருப்போம். பட் இந்த அளவுக்கு வந்து ஆர்கனைஸ்டா இந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் வேலைகளை கம்மி பண்ணி பண்ண முடியுங்கிறத நான் கத்துப்பேனான்னு எனக்கு கண்டிப்பா தெரியாது.
அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்க முடியாது.
அடுத்த கட்டத்துக்கு வந்திருப்பேனான்னு தெரியல. பட் அதுவும் எனக்கு ஒரு சப்போர்ட் வந்திருக்குமான்னு கண்டிப்பா தெரியாது.
இந்த 10 சென்ட் வந்திருக்குமான்னு தெரியாது. ஸோ இப்போ அங்கே காய்கறிகள்லாம் சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் விரிவாக்கின பிறகு இங்கே என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கு, இங்கே என்னென்ன கிராப்ஸ் இருக்கு?
இப்போ இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா கீரைலாம் வந்து அவ்வளோவா ஸ்டார்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் பண்ணிட்டோம். இந்த இடத்துல போட்டா என்னெல்லாம் பண்ணலாம், இப்போ மயில் வருது கோழி வருது அப்படிங்கறத எல்லாத்தையுமே நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சுத்துக்கால் வந்து பிரச்சனையே இல்லை. அங்க பாத்தீங்கன்னா பீக்கங்காய் இருக்கு, இந்த சைடு வந்து புடலங்காய், வெள்ளரிக்காய், கொஞ்சம் கேப் கிடைச்சிருச்சு. ஏன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா இடம் இருக்கு. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், இது ஹார்வெஸ்ட் வரும்போது அடுத்த விதைகள் போட்டா போதும் ஒரு பிளான் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் எனக்கு அது அந்த புரிதல் இல்லை. இப்போ இதெல்லாம் பண்ணுனா கண்டினியூஸா நம்ம காய் எடுத்துக்கலாம், மார்க்கெட்டே போக தேவையில்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்க்கு வந்தாச்சு. இந்த சைடு பாத்தீங்கன்னா சொரக்காய் போட்டுச்சு, சொரக்காவும் காய்க்கு இருக்கு.
ம்.
இப்ப சுத்துக்கால் வந்து பாத்தீங்கன்னா கொடி வகையில வந்து நான் பேலன்ஸ் பண்ணிடுவேன். நம்ம நாட்டு காய்கறிகள் அவ்வளவுமே எனக்கு கிடைச்சிருது. இப்போ உள்ள வந்து இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு எனக்கு, அங்க கம்மியான இடத்துலயே நான் வந்து அவ்வளோ கீரைகள்லாம் போட்டேன். அப்ப எனக்கு ஒரு சைட் பாத்தீங்கன்னா கீரையை பொறுத்த வரைக்கும் நல்ல தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அங்க நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் பண்ணியிருப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லா நிழல், தென்னை மரம் இருக்கு அப்படிங்கறனால கீரைக்கு வந்து இங்க வந்து ஒதுக்கிட்டோம். அப்ப நமக்கு வந்து கீரை வந்து கண்டினியூஸா ஒரே கீரையே போடாம 5 கீரை 6 கீரை ஒரே பாத்தியில 2 கீரை போடுறது, அது எல்லாமே போட்டு அறுவடையும் பண்ணியாச்சு. இப்ப அடுத்த இதுக்கு வந்து நம்ம ரெடியா இருக்கு, மண்ணு வந்து ரெடியா இருக்கு.
ஓகே.
இந்த சைட் முடிஞ்சது. அப்ப எனக்கு இங்க வந்து இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. அப்ப நான் வந்து இதுல காலிஃபிளவர் முட்டைக்கோஸ் வந்து ட்ரை பண்ணோம். அது கரெக்டா சம்மர்ல வச்சிட்டோம் அப்படிங்கறனால கொஞ்சம் கரெக்டா கொண்டு வர முடியல. ஏன்னா நம்மளாலேயே வெயில் தாங்க முடியல.
கொண்டு வர முடியல.
இந்த சம்மர் ரொம்ப ஜாஸ்தி, அக்னி நட்சத்திரம் அந்த டைம்ங்கிறனால கரெக்டா கொண்டு வர முடியல. அதுல எனக்கு ஸ்பேஸ் இருக்கு. அதுல என்ன பண்ணுவேன்னா காலிஃபிளவர் முட்டைக்கோஸ் போட்டுட்டு அந்த பாத்தியில எனக்கு சுத்துக்கால் எல்லாமே ஃப்ரீயா தான் இருக்கும். அதுல வெங்காயம் போடுறது, அப்புறம் சோளக்கருது. மேக்ஸிமம் சோளக்கருது வந்து நம்ம அங்கங்க போட்டிருக்கோம் இல்லையா, பாத்தியில வந்து ஓரத்துல போட்டிருப்போம்.
சோளம் ஃபுல்லா இதில் போட்டிருக்கீங்க, பாத்தியில போட்டிருக்கீங்க.
2-3 ஸ்டேஜா வந்து போட்டுப்போம். அது போக பாத்தீங்கன்னா பாலாக்கீரை. பாலாக்கீரை வந்து நம்ம ஒன்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணா கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும். அதே சுத்துக்கால்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா பாலாக்கீரை தான்.
ஓ
பாலாக்கீரை போட்டாச்சு. மீதி இருக்க இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பாத்தி வந்து ஃப்ரீ தான் எனக்கு. மிளகா போட்டுக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் ஆல்ரெடி அங்க ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்த நீடு என்னன்னா எனக்கு வெங்காயம் தேவை, அதனால வெங்காயம் போட்டுட்டேன். முள்ளங்கி கொஞ்சம் போட்டிருக்கோம். அந்த சைட் பாத்தீங்கன்னா கொத்தவரங்காய், அவரைக்கால் ஒரு 2 வெரைட்டி போட்டிருக்கோம். அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நம்ம விதையே போடாம துய்யக்கீரை ஃபுல்லா முளைச்சிருக்கு.
ஓ, அதுவாகவே முளைச்சிருக்கு.
எனக்கு அதுவாவே முளைச்சிருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லா நமக்கு வந்து இப்ப நம்ம கிளீன் பண்ணிட்டோம். பச்சை தண்டி கீரையோட விதைகள் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இதுல இருந்தது. அதுல வந்து நம்ம ஒரு 50 கட்டுக்கு மேல கீரை வந்து எடுத்திருப்போம். நம்ம போடுற விதைகள்ல வந்து சில இது நமக்கு வந்து மைனஸ்மே இருக்கும், நல்லா முளைச்சு வராம போகும். பட் இயற்கை வந்து சில நேரங்கள்ல அதுவாவே நமக்கு நிறைய கொடுக்கும்.
இப்போ ஒரு 10 சென்ட்ல அதை வந்து டெவலப் பண்ணும்போது எந்த அளவுக்கு வேலை வாங்குது அது?
இல்ல வேலை ரொம்பவே அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப என்னால அதையே பார்க்க முடியாத அளவுக்கு இதுல வந்து வேலை இருக்கும்.
ம்.
இன்னைக்கு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு போவோம். ஒரு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா ஃபுல்லா களை வந்துரும். அதுக்கப்புறம் விதைகள்லாம் நல்லா முளைச்சிருக்கான்னு பார்க்கணும். ஏதாவது பூச்சி தாக்கம் இருந்தா அதுக்கு நம்ம வந்து மருந்தடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு எப்படியும் ஒரு 1 ஹவராவது நான் அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். தண்ணி கட்டிட்டா ஒரு 2 நாள் ஒரு வந்து கேப் விட்டுக்கலாம். வெளியில போறோம் அப்படின்னா கேப் விட்டுக்கலாம். மத்தபடிக்கு இதுக்கு நம்ம வேலை கொஞ்சம் அதிகமா செய்யற மாதிரி தான் இருக்கும்.
மேம், இந்த வேலிக்கு உள்ள நிறைய காய்கறிகள் போட்டிருந்தீங்க, அதை பத்தி நான் டீட்டெயில் சொன்னீங்க. வெளியில ஒரு பாத்தியில ஃபுல்லாவே செடிகள் வச்சிருக்கீங்க, இது என்னத்துக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காய் வந்து கோழி மயில் வந்து கொத்தாதுங்க.
ம்.
மெயினா கத்திரி வெண்டையெல்லாம் பாத்தீங்கன்னா அது கொத்தாது. ஸோ அதனால இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு ஃப்ரீயா தானே இருக்கும் இந்த வாய்க்கால். அதுல வந்து பாத்தீங்கன்னா கத்திரி வெண்டை வந்து இந்த லைன் ஃபுல்லா வச்சாச்சுங்க.
ஃபுல்லா எறும்பா இருக்கே, எப்படி இங்க சமாளிக்கிறீங்க?
நம்மளது பாக்குத்தோப்பு இருக்கனால பாத்தீங்கன்னா இந்த செவ்வெரும்பு வந்து அதிகமா இருக்கும். சுளுக்கைன்னு சொல்லுவோம் நம்ம ஊர் சைட்ல.
ம்.
அது ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. அதுவும் தோட்டத்துக்குலாம் வராங்கன்னா வேலை செய்யறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஸ்டார்டிங்ல நானுமே அந்த இடத்த விட்டு ஜம்ப் பண்ணி தான் போவேன். பட் இப்பெல்லாம் கொஞ்சம் பழகிருச்சுங்க.
ம். ஓ,
அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா தான் இருக்கு.
கடி வாங்கிக்கிட்டு தான் உங்க கூட வந்து டிராவல் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாங்க,
ரொம்ப ரிஸ்கான ஒரு பயணமா இருக்கு. ஸோ ஹார்வெஸ்ட்லாம் முடிஞ்சாச்சு.
முடிச்சாச்சுங்க.
ஒரு விதை விதைக்கிறத விட வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் வரும். விதைக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் வருமோ அதே மாதிரி அந்த ஹார்வெஸ்ட் பண்ணும்போது பல மடங்கு இருக்கும்.
ஆமாங்க. ம்,
பையன் நிறையிற அளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி சேல் பண்ற அளவுக்கு காய்கறிகள் இருக்கு. ஒரு ரவுண்ட் வந்தா இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ண முடியும் இல்ல, அந்த அளவுக்கு காய்கள் இருக்கு.
பண்ண முடியுங்க. இதோட அதிகமாவே பண்ணலாங்க. இப்ப வெயில் காலம் அப்படிங்கறனால கொஞ்சம் கம்மியா போட்டிருக்கோம் நம்ம.
ஓ, மற்ற நேரங்கள் இன்னும் அதிகமா இருக்கும் இல்லையா?
ஆமாங்க. கீரையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கூட பத்தாதுங்க. இன்னொரு 2-3 கூட வந்து சேர்த்து ஃபுல்லா அப்படியே கிரீனா இருக்குங்க.
ம் ம் நீங்க சொல்லும்போது நான் நம்பல, இவ்வளோ காய்கறிகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ரவுண்ட்ல இவ்வளோ காய்கறிகள் இந்த குட்டி ஸ்பேஸ்ல இவ்வளோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதா.
ஆமாங்க. இப்ப புதுசா வரவங்க கூட நம்ம கிட்ட கேட்பாங்க, இந்த இடத்துல போய் பண்ண முடியுமா அப்படின்னு. பட் இது நம்ம உள்ள இருந்து அதை பார்க்கும்போது தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, உள்ள ஃபர்ஸ்ட் என்ட்ராம இது சின்ன இடம் தானே, இதுல சும்மா வீடியோக்காக பண்றாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு தாட் வரலாம், இல்லை இயல்பா வர வேண்டியது.
அப்படிதான்.
ஆனா உள்ள
இல்ல யூஸ்வலா கேட்பாங்க, வரலான்னு இல்ல, தோட்டம் வச்சிருக்கவங்களே கேட்பாங்க, என்ன இப்ப புல்லு மூடி இருக்கு, இதுல போய் இவ்ளோ பண்றேன்னு வீடியோ போடுறாங்க அப்படின்னு. பட் உண்மையான புரிதல் அப்படிங்கிறது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஃபுல்லா புல்லு மூடி அது ஹார்வெஸ்ட் முடிஞ்சு அந்த காஞ்சு போய் அதுக்கப்புறம் தான் நம்ம விதை போட்டு திரும்பியும் அந்த கிரீனுக்கு கொண்டு வர முடியும். அது வந்து ஒவ்வொரு சைக்கிள் மாதிரி தான் நமக்கு.
ஓகே, இப்போ நம்ம 2 சென்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு 10 சென்ட்டுக்கு வந்திருக்கீங்க. அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றீங்க, இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ண முடியுது, அந்த அளவுக்கு பண்றீங்க. இன்னும் நீங்க இதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பல ஏக்கர்களில் நீங்க இயற்கை விவசாயம் செய்யணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்து.
பல ஏக்கர் அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் நம்மள மாதிரி இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு 30 பிளஸ்ல இருக்கோம் அப்படின்னா ஒரு அம்மாவா இருக்கும்போது நம்ம குழந்தைக்கு வந்து எப்படி இயற்கையா கொடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட தாட்டாவும் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதுக்கு ஏங்கிட்டு இருக்காங்க, நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு. பட் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் 2 சென்ட்ல ஸ்டார்ட் பண்ணேன், இன்னைக்கு 10 சென்ட். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து நம்ம ஒரு 100 கிலோ போட்டு அதை எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரு 150 பேருக்கு வந்து வெளியிலயும் சேல் பண்ணியிருக்கோம்.
ஆமா, அதை பார்த்தோம் உங்க வீடியோல.
ஆர்கானிக்கா மஞ்சள் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம்.
அது எந்த ஸ்பேஸ்ல போட்டீங்க? தனியா போட்டிருந்து.
அது வந்து தோப்புல உடுப்பயிரா போட்டிருக்கோங்க.
ஓ,
இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டேஜா இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா கொள்ளு, பாசிப்பயிறு, உளுந்து, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகா, வெங்காயம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதா நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம கொண்டு வர ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு போக அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு முடியல, ஒரு பிசினஸா கொண்டு போக முடியல அப்படின்னா கூட ஒரு 10-15 ஃபேமிலிக்கு ஆர்கானிக்கா ஒரு நல்ல ஃபுட்டை கொடுக்க முடியும்.
கொடுக்க முடிஞ்சா ஒரு நிறைவு தான், அது நிறைவான வாழ்க்கை தான்.
நல்ல விஷயம். ஆமாங்க.
ஓகே மேம், காலையிலேருந்து உங்க கூட டிராவல் பண்ணோம், உங்க தோட்டத்தில் சுற்றி பார்த்தோம். முக்கியமாக அந்த ஹார்வெஸ்ட் இதை பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்க வீடியோவை பார்க்கும்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வருமோ, எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் வருமோ, அதே அதை இங்கே ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. நீங்கள் இப்போ ஒரு 2 சென்ட்ல ஆரம்பிச்சு இப்போ ஒரு 10 சென்ட்டுக்கு வந்திருக்கீங்க. அடுத்து இதை வந்து அடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பல ஏக்கர்களுக்கு நீங்கள் மாற்றணும். நிறைய பேர் நீங்கள் சொன்னபடி நிறைய பேருக்கு வந்து ஆர்கானிக் ஃபுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு நன்றி மேம்.
நன்றி.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.